வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, போலி ஆவணங்கள், போலி பத்திரம் மூலம் நம்மளுக்கே தெரியாமல் நம்மளோட சொத்தை நம்மளுக்கு வேண்டப்பட்டவங்களோ இல்லை தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ நம்மளுக்கே தெரியாமல் பத்திரப்பதிவு பண்ணி வச்சுருப்பாங்க, ஆட்டை போட்டிருப்பாங்க. இன்றைக்கி நம்ம அந்த பத்திரத்தை எப்படி கேன்சல் பண்ணுறது, மதிப்புக்குரிய நீதியரசர்கள் அதுக்கு என்னென்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். போலி ஆவணங்கள் மூலம் கிரையம் செய்யப்பட்ட பத்திரப்பதிவுகளை உடனடியாக ரத்து செய்து சொத்தை உரியவரிடம் ஒப்படைக்க தமிழக அரசு கொண்டு வந்த சட்டத்துக்கு இந்திய குடியரசுத் தலைவர் ஒப்புதல். சட்டம் உடனடியாக நடைமுறைக்கு வருகிறது. பாதிக்கப்பட்டவரை விழித்து கொண்டு இழந்த சொத்தை உடனடியாக மீட்க நடவடிக்கை எடுக்கலாம். நிலத்தகராறு, பட்டா மாறுதல் போன்ற வழக்குகளில் நீதிமன்றங்கள் வழங்கிய தீர்ப்புகளை பா பார்க்க போகிறோம். நம்பர் ஒன்று, வழக்கு நிலுவையில் இருக்கும்போது பட்டா மாறுதல் போன்ற நடவடிக்கைகளில் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஈடுபடக்கூடாது. நில நிர்வாக ஆணையர் கடிதம் எண் கே த்ரீ இரநூத்தி எழுவத்தொன்று அறுபது பை வருடம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, டேட் பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. சென்னை அடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் டபிள்யூபி நம்பர் இருபத்தி நாலு எண்ணூற்றி முப்பத்தொம்போது பை ரெண்டாயிரத்தி பதினாலு, டேட் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, டபிள்யூபி நம்பர் நானூற்றி தொண்ணூத்தொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, டேட் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு, டபிள்யூபி நம்பர் பதினாறு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு இரண்டாயிரத்தி பன்னெண்டு, டேட் நாலு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு. சொத்தின் ப ரெண்டு சொத்தின் பத்திரம் உரிமையாளர் பெயரில் இருந்தால் அவரிடமே சொத்தின் உரிமை மூலம் இருப்பதாக கருத வேண்டும். மற்றவர்களுக்கு பட்டா மாறுதல் செய்தால் அது தவறு. அதாவது மற்றவர்களை யாரும் ஏமாற்றி அந்த பத்திரப்பதிவு பண்ணாமல் அவரே காசு கொடுத்து சொந்தமாக அந்த இடத்த வாங்கியிருக்காருங்கிற பட்சத்தில் அந்த பத்திரம் தான் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டா மாறுதல் செய்தது அது தவறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. எஸ்ஏ நம்பர் முந்நூற்றி பதிமூணு முந்நூற்றி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, டேட் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அடுத்து மூணு, சொத்தின் உரிமையாளர் யார் என்பதை வருவாய்த்துறையினர் தீர்மானிக்க முடியாது. உரிமை இயல் நீதிமன்றத்துக்கே அந்த அதிகாரம் உள்ளது. டபிள்யூபி நம்பர் பதினெட்டு நானூற்றி எண்பத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது, டேட் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்று. அடுத்து பட்டா உ உரிமையை காட்டக்கூடிய ஆவணம் கிடையாது. பதிவு ஆவணம் எதுவும் இல்லாமல் பட்டாவை வைத்து மட்டும் ஒருவர் தான் தான் உரிமையாளர் என்று கூற முடியாது. நம்பர் எஸ்ஏ நம்பர் எண்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறு, டேட் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, மதுரை உயர்நீதிமன்றம்.
சளி பிடிச்சிருக்கு, அதான் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது. அடுத்து, பட்டா சொத்தின் உரிமையை காட்டக்கூடிய ஆவணம் கிடையாது. பட்டாவை வைத்து சொத்தில் உரிமை எதுவும் கோர முடியாது. எஸ்ஏ நம்பர் இருபது அறுபது ரெண்டாயிரத்தி ஒன்று, டேட் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. எஸ்ஏ நம்பர் பதினேழு பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, டேட் இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு. டபிள்யூபி நம்பர் பதினாறு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, டேட் மூணு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு. ஏழு. அடுத்து, கிராம நத்தம் நிலத்தின் அரசுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நத்த நிலத்தில் நீண்ட காலமாக வீடு கட்டி குடியிருந்து வருபவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். மெட்ராஸ் ஹைகோர்ட் டபிள்யூபி நம்பர் பதினெட்டு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு இருபது முந்நூற்றி பதினா முந்நூற்றி நாலு இருபது பதிமூணு ரெண்டாயிரத்தி அஞ்சு, டேட் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதிமூணு. அடுத்து, பட்டா பெயர் மாற்றம் செய்ய நீண்ட காலதாமதம் செய்தால் அந்த அதிகாரிகளுக்கு தண்டம் விதிக்கப்படும். டபிள்யூபி நம்பர் பத்தொம்போது நானூற்றி இருபத்தெட்டு இருபது ரெண்டாயிரத்தி இருபது, டேட் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. ஒம்பது. அதாவது அடுத்து, போலி பட்டா வழங்கும் அதிகாரிகளை பணி நீக்கம் செய்ய வேண்டும். டபிள்யூபி நம்பர் பதினொன்று இரநூத்தி எழுவத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, டேட் இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, மெ மதுரை ஹைகோர்ட். அடுத்து, பட்டாவில் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்ய வட்டாட்சியருக்கே அதிகாரம் உண்டு. வருவாய் கோட்டாட்சியர் பட்டா மாற்றம் செய்ய முடியாது. ஆனால் கோட்டாட்சியர் முதல் மேல்முறையீடு ஆவா ஆர்வலர் ஆவார். தினகரன் விஸ் ஆர்டிஓ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மூணு சிடிசி எண்ணூற்றி இருபத்தி மூணு. Amsaveni T R O Madurai W P number பதினாறு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு இரு இரண்டாயிரத்தி பன்னெண்டு. கடந்த பல ஆண்டுகளாக சென்னை உயர்நீதிமன்றம், தில்லி உச்சநீதிமன்றம் உள்ளிட்ட நீதிமன்றங்கள் வழங்கிய இதுபோன்ற தீர்ப்புகள் மக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து, இந்த போலி பத்திரத்தைங்க எப்படி பதிவு கேன்சல் பண்ணுறது அப்படிங்கிறத அந்த சட்ட நடைமுறைக்கு வந்தோன்னா அதை பற்றி என்னென்ன விளக்கங்கிறத நான் கன்ஃபார்மாக உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.